வணக்கம் மக்களே, Universe Voice Tamil. இன்று ஒரு நாள் ஒரு பாசுரம். பெரியாழ்வார் திருமொழி பாடல். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்து ஆவது அறியாய், கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப் பூச்சூட்ட வாராய். பாடலின் பொருள்: தேனைக் காட்டிலும் இனியனாய் எங்களுக்கு உபகாரமானவனே, உன்னை விரும்பாதவர் எல்லாம் கேலி பேசும்படி கறந்த பானையோடே இருக்கின்ற பச்சைப்பாலை அந்த பாத்திரத்தோடே சாய்த்து பருகினாய். கண்கள் குளிரும்படியான உன் கரிய திருமேனி வெக்கை தட்டின பூ போல வாடும்படி காடெல்லாம் திரிந்து பசுக்களை மேய்ப்பதற்காக புறப்பட்டாய். இவ்வுலகத்தாருக்கும் பிறவி நோய் தீர்க்கும் மருந்துமாய் பரமபதத்தில் உள்ளவர்களுக்கு போக மகிழ்ச்சிக்கு மருந்துமாய் இருப்பவன் நீ. அந்த அருமையை நீ அறியவில்லை. ஆதலால் பசுமேய்க்கப் போவதை தவிர்த்து நான் செண்பகப்பூவை சூட்டும்படி வருவாயாக என்கிறார்.